திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் திருமூல நாயனார் 10ஆம் திருமுறை. இது முக்கியமானது. ஏன்னா திருமூலர் திருமந்திரத்துக்கு அவ்வளோ வலிமை. அவர் எல்லாத்தையும் படித்தவர், எல்லாம் தெரிஞ்சவர். நம்மளுக்கு நிறைய உபதேசங்களை வழங்கிட்டு போயிருக்காரு. 3000 ஆண்டுகள் அவர் வாழ்ந்திருக்காரு. ஒவ்வொரு பாடல்களையும் கொடுத்துருக்காரு. 3000 பாடல்களை கொடுத்துருக்காரு. அவர் அப்படியே ஒவ்வொரு தலங்களாக சேவிச்சுக்கிட்டு வந்தவர்.
நந்திக்கு உபதேசம்
ஒவ்வொரு முறையும் அவருடைய வரலாறுகள்லாம் உங்களுக்கு திருமூலர் நாயனாருடைய வரலாறுகளை போட்டிருக்கேன், போய் பாருங்கள்.
போட்டு பதிவு போய் பாரு.
63 நாயன்மார் வரலாறுல போட்டிருக்கேன். இப்போ அவருடைய சிறப்பை படிக்கிறதுலையும் அவருடைய வரலாறை அவரே சொல்கிறாரு. நாம் இன்றைக்கி அதை பார்ப்போம். இதெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க, இதெல்லாம் கிடைக்கிறது உங்களுக்கு கஷ்டம். ஏன்னா இவ்வளோ எளிமையான முறையில் நல்ல படிக்காதவங்களும் புரிஞ்சிக்கணும் அப்படின்றதுனால எனக்கும் தெரியாத ஒன்றை உங்களுக்கும் தெரிஞ்சிக்கணும்னு நான் பார்த்து நான் படித்து நான் அடைந்த சந்தோஷத்தை உங்களாண்ட வந்து பகிர்ந்துக்கிறேன்.
சாதாரண
இதை நீங்களும் யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம்னு சொல்லி, ஏன்னா பெரிய பெரிய இதுக்கான சொற்பொழிவாளர்கள்லாம் ஜாம்பவான்கள்லாம் இருக்கிறாங்க.
சொற்பொழிவாளர்
அவங்க நமக்கு அவங்களுடைய பாதங்கள்லாம் தொட்டு வணங்கி நம்மளுக்கு இந்த சிற்றறிவுக்கு எட்டினதை நாம் படித்து 4 பேருக்கு இதை கொண்டுன்னு போய் சேர்ப்போம். தெரியாதவங்க எவ்வளோ பேர். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இதெல்லாம் சொற்பொழிவு நம்மளுக்கு புரியாதுன்னு தள்ளிட்டு போயிடுறீங்க.
சாதாரண முறையில் தள்ளிட்டு போகிறாங்க.
ஆகையினால தான் எனக்கு இந்த தொண்டை பண்ணணும்னு தோணுச்சு. நான் தோணுச்சா எங்கள் அப்பன் கொடுக்குறாரு. ஏன்னா 37 வருஷமாக எங்கள் அப்பனுக்கே பணி செய்துக்கிட்டு இருந்தேன். டாக்டர் எனக்கு இடுப்பு எலும்பில் கிராக் விட்டுச்சுன்னுட்டு குனியக்கூடாதுன்ட்டாங்க. இப்போ என்னால் குனிய மட்டும் மாட்டேன், மீதி எல்லா வேலைகளையும் அப்படி பரட்டி போட்டு வந்துடுவேன். ஆக என்னால் என்ன பண்ணலான்னு யோசித்தேன். என்னடா இது தொண்டு செய்துக்கிட்டு இருந்தோம், தொண்டும் செய்ய முடியல, ஒரு தொடப்பம் எடுத்து வீடு கூட்ட முடியாது என்னால். ஆக என்னால் என்ன பண்ணலாம் அப்படின்னுட்டு சரி எல்லா வாய்ஸ்லேயும் பாடுவேன், எல்லா வாய்ஸ்லேயும் பாடுவேன். 2011 எனக்கு இந்த குரல்லாம் வந்து தைராய்டுனால எதனாலையோ குரல்லாம் கம்மியாக போச்சு.
தைராய்டு.
எல்லோரும் சரி, இப்போ வந்து ஃபீமேல் வாய்ஸ்லாம் பாட முடியாது என்னால், லேடிஸ் வாய்ஸ்லாம் பாட முடியாது. Gents voice only gents voice தான். ஆம்பளை குரலை கொடுத்துட்டாரு. அப்போ வந்து எப்படின்னா 2011 தான் எங்கள் அப்பா கிட்டே வந்துட்டேன். அம்மாவையே பாடிக்கிட்டு இருந்தேன், அம்மாவை பாடிக்கிட்டு இருந்தேன். நான் ப்ரமோஷன் ஆகி அம்மா இட்டுன்னு வந்து அப்பா கிட்டே விட்டுட்டாங்க. அப்பா கிட்டே விட்ட உடனே அப்பாவை பாட ஆரம்பிக்கும் போது எனக்கு குரல் வரல. இந்த தேவாரம் திருவாசகம் எப்படி படிக்கிறதுன்னு எனக்கு தெரியல. மாணிக்க வாசகரை சரணாகதி அடைஞ்சேன். எனக்கு மாணிக்க வாசகர் திருவாசகத்தை பாட கற்றுக் கொடுத்துட்டாரு. தேவாரம் தெரியலன்னு அழுத எங்கள் அப்பன் எனக்கு ஒரு குரு அமைச்சு கொடுத்தாரு. ஏன்னா அவர் புகழ்பெற்றவர், நம்ம அதை சொல்ல முடியாது. எனக்கு கேள்வி ஞானம் ராகங்கள்லாம் ஓரளவுக்கு எனக்கு தெரியும். இப்படின்னு அப்படியே அப்பட்டமாக தெரியாது, ஓரளவுக்கு இந்த ராகம் இதை, இந்த பாடல் இந்த ராகம் அப்படின்னு சொல்லிட்டு சினிமா பாடல்கள்லையே இருந்ததுனால மொத்த பாட்டுகளையும் அத்துப்படியாக பாடுவேன்.
சினிமா பாட்டுலாம் பாடு.
எந்த பாட்டும் எனக்கு புக்கு தேவையே கிடையாது, கேட்டாலே மனப்பாடம் பண்ணிவிடுவேன். எல்லா பாடல்களையும் அப்படி பாடுவேன். அப்படி இருந்த எனக்கு தொண்டை குரல் போய் அப்புறம் எங்கள் அப்பா கிட்டே, என்னப்பா எனக்கு இப்படி பாடக்கூட முடியலன்னு. சரி திருவாசகம் தானே படிக்க போகிறேன்தா அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் த்ரோ கொடுத்துட்டாரு. ஆகையினால அவருடைய புகழ்பாட நான் இறங்கினேன். இந்த வேலையை நம்ம செய்யலாம், இதை பாடி நம்ம கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போல்லாம் எனக்கு இதை போடலாம் தெரியல, கோயில்லையே பாடிக்கின்னு இருப்பேன். அப்புறம்தான் என் சின்ன மக, அம்மா நான் இது போல் யூடியூப்பில் பாட போகிறேம்மா அப்படின்னம்மா, உனக்கு எவ்வளோ உனக்கு பியூட்டிஷியன் தெரியும், அது தெரியும் தெரியும், அதெல்லாம் விட்டுட்டு இதை மட்டும் அதை செய்யறதுக்கு 1000 பேர் இருக்காங்க. இது எளிய அந்த தேவாரம் திருவாசகம் தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. எளிமையாக இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, நம்மளாட்டங்கிறவங்கள தேடி தான் பார்ப்பாங்க. ஆகையினால நாம் அவங்க வீட்டில் போய் உக்காந்து நான் அவங்களாண்ட சொல்கிற மாதிரி இது இருக்கட்டும்மா நான் போடுறேன் அப்படின்னோடனே உங்களுடைய நல்ல ஆதரவுக்கு என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கம். ஏன்னா நான் என்னையும் பார்ப்பீங்களா அப்படின்னு நினச்சேன். நிறைய பேர் ஆதரவு கொடுக்குறீங்க. இன்னும் மென்மேலும் உங்களுடைய ஆதரவு பெருகணும். அனைவருக்கும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நாம் திருமூலர் திருமந்திரத்தை பாடுவோம். ஏன்னா இதெல்லாம் கிடைக்கிறது கஷ்டம்னு ஒவ்வொரு முறையும் சொல்கிறேன். இதை கேளுங்க, கேட்டு பயனடைங்க. கேட்டாலே போதும். எவ்வளோ அருமையாக ஒரு எவ்வளோ சிறப்பாக பாடி வச்சுருக்காரு தெரியுங்களா? ஒவ்வொன்றும் அப்படி இருக்குது. பாயிரம் 1, இது 4 குரு பாரம்பரியம். ஒரு குருவுக்கு எப்படியெல்லாம் அவருக்கு நம்ம வணக்கம் சொல்லணும், அவர்கிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படின்றத நம்மளுக்கு இந்த பாடல் மூலம் விளக்குறாரு. நம்ம என்னன்னு பார்க்கலாம். நான் வருஷத்துக்கு ஒரு தடவை தான் இதெல்லாம் படிக்கிறது. உங்களோட கூட சேர்ந்து நானும் இப்போ படிக்கிறேன். திருச்சிற்றம்பலம். நந்தி இது படிச்சுட்டே பாடுறேன். நந்தி அருள் பெற்ற நாதரை நாடிடின் நந்திகள் நால்வர் சிவயோக மாமுனி மன்று தொழுத பதஞ்சலி வியாக்கிரமர் என்றிவர் என்னோடும் மருமாமே.
வியாக்கிரமர் மாமே
அவரோட 4 பேர் நந்திக்கிட்ட பாடம் படித்தாங்களாம்.
பாதுகானா
ஒன்று சிவயோக மாமுனி, ரெண்டாவது பதஞ்சலி வியாக்கிரமர், இவர் திருமூலர்.
அவர் மூலம் இவர்
என்னோட 4 பேர் நந்திக்கிட்ட பாடம் படித்தாங்க. நந்தி அருளாலே நாதனாம் பேர் பெற்றோம், நந்தி அருளாலே மூலனை நாடினோம், நந்தி அருளவாதென் செய்யும் நாட்டினில் நந்தி வழிகாட்ட நான் இருந்தேனே. இவர் என்ன பண்ணார்? வர்ற வழியில் மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிற மூலன்றவனுடைய மாடு அவனை இடையனை பாம்பு கடித்து அவன் அங்கே விழுந்துடுறான், அவன் செத்து போயிடுறான்.
இடையர் இடையர்
மாடுங்கள்லாம் அழுவுது. அதை பார்த்த உடனே இவர் என்ன பண்ணுறாரு, இவருக்கு கூடு விட்டு கூடு பாயிற சக்தியெல்லாம் இருக்குது. இவருடைய உடம்ப ஒரு இடத்துல விட்டுட்டு மறைச்சி வச்சுட்டு அந்த உடம்புக்குள்ளே போய் இவர் பூந்து அந்த மாடுகளை எல்லாம் ஓட்டி, மாடுங்கள்லாம் பழக்கப்பட்டது இல்லையா, மூளை எழுந்துட்ட உடனே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு அந்த மாடுங்களுக்கு.
மறைச்சி வச்சுட்டு மாடுகள்லாம் ஓடி குதிச்சு ஓடி
அதுங்க தானாக வீட்டுக்கு போகுதுங்க. இவர் எங்கெங்கே அதுங்க கட்டணுன்ற இடம் முதல் கொண்டு அதுங்களுக்கு தெரியும், எல்லாம் போய் அங்கங்கே நின்றுடுதுங்க. இவர் என்ன பண்ணுறாரு, கட்டிட்டு தென்னையில் வந்து உட்காந்துக்கிறாரு. அவருடைய மனைவி வந்து கூப்பிட்றாங்க, எங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைம்மா நான் உனக்கு புருஷன் கிடையாது அப்படின்னு சொன்னோடனே, என் புருஷன் இருக்கிற, என் புருஷன் இல்லைன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோடனே இவர் எழுந்து போய் ஒரு மரத்தாண்டை வந்து உட்காந்துக்கிறாரு. அப்போ அந்த அம்மா பஞ்சாயத்தெல்லாம் வச்சு கிச்சு பார்த்து எதுவும் பலிக்கலைன்னொடனே அவங்க அதுக்குள்ளே என்ன பண்ணிட்டாங்க, இவனுடைய உடம்பை கண்டுபிடிச்சி எரிச்சிடுறாங்க. யாரோ முனிவர் அப்படின்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எரிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த மூலனுடைய உடம்பால் இவர் திருமூலர் ஆயிட்டார்.
திருமூலன்
திருமூலர் அப்படின்ற பேர் வந்துட்டவருக்கு. மந்திரம் பெற்ற வழிமுறை மாலங்கன் இந்திரன் சோமன் பிரமன் உருத்திரன் கந்துரு காலங்கி கஞ்ச மலையனோடு இந்த எழுவரும் என் வழியாமே.
கந்து அவரெல்லாம்
அதுக்கப்புறம் இவருக்கு இவ்வளோ சிஷ்யர்கள்.
இவர் கீழே எல்லாம் வந்திருக்காங்களாம். இவர் வழியே வந்திருக்காங்களாம்.
இந்திரம் பெற்ற வழிமா
இந்திரன், சோமன், பிரமன், உருத்திரன், கந்துரு, காலங்கி, கஞ்ச மலையானோடு இந்த எழுவரும் என் வழியாமே.
காலன்
இவரோட வழியை பின்பற்றி எல்லாம் வந்திருக்காங்க. நால்வரும் நாலு திசை கொன்று நாதர்கள் நால்வரும் நானாவித பொருள் கை கொண்டு நால்வரும் யான் பெற்றதெல்லாம் பெருகென நால்வரும் தேவராய் நாதர் ஆனார்களே. இந்த நால்வரும் அந்த பதஞ்சலி, வியாக்கிரபாதர், வியாக்கிரமர்,
சிவ சிவ சிவயோக மாமுனியர்
சிவயோக மாமுனி, திருமூலர் எல்லாம் 4 திசைக்கும் 4 பேருமா
திருமூலர் வணங்கு
வந்துட்டாங்க. அதை அருமையாக நம்மளுக்கு சொல்கிறாரு.
நாதரானார்கள் தேவராய.
மொழிந்தது மூவர்க்கும் நால்வர்க்கும் ஈசன் ஒழிந்த பெருமை இறப்பும் பிறப்பும் செழுஞ்சுடர் மூன்றொளியாகிய தேவன் கழிந்த பெருமையை காட்டலாகினானே காட்டாகிலானே. அதை சொல்லி கொடுத்தது ஈசன் சிவபெருமான். நால்வருக்கும் ஒழிந்தார். எங்களுக்கு ஒழிஞ்சது என்னன்னா எங்களுக்கு இறப்பும் கிடையாது பிறப்பும் கிடையாது இனிமேல் பட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். செழுஞ்சுடர் மூன்றொளியாகிய தேவன் கழிந்த பெருமையை காட்டாகிலானே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு எழுந்து நீர் பெய்யினும் எட்டு திசையும் செழுந்தன் நியமங்கள் செய்யுமின் என்றண்ணல் கொழுந்தன் பவள குளிர்ச்சடையோடே அழுந்திய நால்வர்க்கு அருள் புரிந்தானே. அந்த சிவபெருமான் எங்கள் நால்வருக்கும் அருள் புரிந்தார் அப்படின்னு சொல்லி அருமையான அந்த பவள குளிர் சடையோடே, அப்பா சடைமுடியோடு இருக்கார் இல்லைங்களா, அதை சொல்லி புகழ்கிறாரு. இப்போ நாம் உங்களுக்கு இது மூலம் திருமூலருடைய வரலாறையும் சொல்லிட்டேன்.
இப்போ பாட்டு போடு.
63 நாயன்மார்களில் போட்டது இல்லாமல் இப்போ இந்த வரலாறுகளையும் சொல்லிட்டேன். இன்னும் இதில் 63 நாயன்மார்களுடைய வரலாறும் இதே மாதிரியே நம்ம படிக்க போகிறோம். இந்த மாதிரி பாடலாகவே வரும். அது எல்லாம் கேட்டு நல்லா ஆனந்தமாக அனுபவிங்க. இது காணவும் அந்த மாதிரி சொல்லவும் கேட்கவும் கொடுத்து வச்சிருக்கணும். ஏன்னா இது இறைவனுடைய முழுமையாக அவங்க அனுபவித்தவங்க. அவங்களுடைய பாதத்தை நம்ம தரிசனம் பண்ணுறதுக்கு பெருமை இல்லையா? நம்மளுக்கு அந்த அனுபவம் கிடைக்கல இல்லையா? அதை கிடைச்சவங்கள பார்த்தாலே சொல்லுவாங்க, காசிக்கு போய் வந்தாங்களாம், அவங்கள காசிக்கு போய் வந்தவங்கள சேவிக்கிறதுக்கு வருவாங்க. இவர் அப்படியே அந்த கைலாயத்துலேருந்து எல்லாம் வடநாட்டிலேருந்து வந்தாங்க, வடநாட்டிலேருந்து வந்தாங்கன்னுவாங்க. வடநாட்டிலேருந்து வந்தாங்கன்னா எப்படி வந்தாங்க? கைலாயம் வந்து வடநாட்டிலேருந்து அப்படிக்கா இருந்தால் இங்கே ட்ராவல் பண்ணி வரணும். அதை தான் வடநாட்டில் எனக்கு இதெல்லாம் முதல்ல தெரியல. இதெல்லாம் படிக்க படிக்க வடநாட்டிலேருந்து வந்தாங்கன்னா எங்கேருந்து வந்து, ஓ காசி வழியாக தான் வராங்க எல்லாரும், கைலாயத்துலேருந்து எல்லாம் அப்படிக்கா இருந்து தான் வராங்க. ஓ அதுதான் அப்படின்னு சொல்லி இதில் நம்ம சுந்தரர் மட்டும்தான் கைலாயத்திலேருந்து வந்தாலும்
வர்றதிலே வேறு நேராக தமிழ்நாடு
சடையப்பருடைய அந்த அம்மா அவங்க அம்மாவுடைய இசைஞானியார் வயிற்றுல பறந்து வளர்ந்தார்.
வளர்ந்தார். நேராக தமிழ்நாட்டில் பிறந்தார்.
மீதி பேர்லாம் வடநாட்டில் இருந்து வந்தவங்க தான். இந்த மாதிரி கைலாயத்திலேருந்து வந்த வழி அந்த பஸ் ரூட் அப்படியே தான் வருது. இப்போ வாங்க நம்ம பாடுவோம். திருச்சிற்றம்பலம். நந்தி அருள் பெற்ற நாதரை நாடிடின் நந்திகள் நால்வர் சிவயோக மாமுனி மன்று தொழுத பதஞ்சலி வியாக்கிரமர் என்றிவர் என்னோடென் மருமாமே. நந்தி அருளாலே நாதனாம் பேர் பெற்றோம், நந்தி அருளாலே மூலனை நாடினோம், நந்தி அருளவாதன் செய்யும் நாட்டினில் நந்தி வழிகாட்ட நான் இருந்தேனே. மந்திரம் பெற்ற வழிமுறை மாலங்கன் இந்திரன் சோமன் பிரமன் உருத்திரன் கந்திரு காலங்கி கஞ்ச மலையனோடே. இந்த எழுவரும் என் வழியாமே. நால்வரும் நாலு திசை கொன்று நாதர்கள் நால்வரும் நானாவித பொருள் கை கொண்டு நால்வரும் யான் பெற்றதெல்லாம் பெருகென நால்வரும் தேவராய் நாதர் ஆனார்களே. மொழிந்தது மூவர்க்கும் நால்வர்க்கும் ஈசன் ஒழிந்த பெருமை இறப்பும் பிறப்பும் செழுஞ்சுடர் மூன்றொளியாகிய தேவன் கழிந்த பெருமையை காட்டாகிலானே. எழுந்து நீர் பெய்யினும் எட்டு திசையும் செழுந்தன் நியமங்கள் செய்யுமின் என்றண்ணல் கொழுந்தன் பவள குளிர்ச்சடையோடே அழுந்திய நால்வர்க்கு அருள் புரிந்தானே. அவர் நந்தி நந்தின்னு சொல்கிறதெல்லாம் சிவபெருமானை தான். சிவபெருமானை தான் அவர் நந்தி நந்தி அப்படின்னு சொல்லுவார். அவ்வளோ அழகாக பாடி நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. இதை கேட்டு அனைவரும் பயனடையணும். கேளுங்க கேளுங்க. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும். எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.